vesak பண்டிகை காலத்தில் ஜனாதிபதி அனுர செய்த செயல் இணையத்தை கலக்கும் வீடியோ கசிவு. இதுவரை எந்த ஜனாதிபதியும் செய்யாத செயல். பாடசாலையில் சிறுமியிடம் அத்துமீறிய பாடசாலை ஆசிரியர் வாக்குமூலத்தால் வசமாக சிக்கிக்கொண்ட பரிதாபம், போலீசாரின் கவனிப்பு. யாழ்ப்பாணம் தேவாலயம் ஒன்றில் இடம்பெற்ற முகம் சுளிக்க வைக்கும் செயல், மறை கற்பிக்க வந்தோர் செய்த கேவல செயல். யாழ்ப்பாணத்தில் 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலம் போன அம்பாளின் சேலை, இப்படியும் மனிதர்கள். வீடின்றி தவிக்கும் ஜனாதிபதி அனுர கொழும்பில் தேடப்பட்டு வரும் வீடுகள், கட்சி காரியாலயத்தில் படுத்துறங்குவதாக வெளியான தகவல். அதிகாலைகளில் ஆக்கிரமிக்கும் காட்டு யானைகள், பெரும் தலையிடியில் மக்கள். இன்று அதிகாலை நடந்த பரபரப்பு சம்பவம். பெரும் பேசுபொருளான கனடா தமிழின அழிப்பு நினைவகம், பொறாமையால் பொசுங்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், மஹிந்த செய்தது தவறு என கொதிப்பு. ஜாலில் அடங்காத மணல் மாஃபியா, கண்மூடி இருக்கும் அரசு அதிகாரிகள், கிடங்குகளாக மாறிப்போகும் வளமான நிலங்கள். கனடாவின் இனப்படுகொலை நினைவு சின்னம், குறுக்கிடும் நாமல் அரசுக்கு கடும் அழுத்தம். வித்யாவின் 10ஆம் ஆண்டு நினைவு, தடுக்க வந்த போலீசார் வெடித்தது போராட்டம். தென்னிலங்கை மக்களால் பெருமெடுப்பில் vesak பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி அனுரகுமாரவும் vesak பண்டிகையை கொண்டாடிய காட்சிகள் சில சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. பாடல் ஒன்றுக்கு ஜனாதிபதி அனுர நடனமாடியபடி பண்டிகையை கொண்டாடிய காட்சிகளே இவ்வாறு வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த காட்சிகள் இதற்கு முன்பு எடுக்கப்பட்டது எனவும் கூறப்படுகின்றது. இது இவ்வாறிருக்க தமிழர் தாயகம் முழுவதும் mullivaikal நினைவேந்தல் வாரம் ஆரம்பமாகி உணர்வுபூர்வமாக நினைவேந்தப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தறை தெவினுபர பகுதியில் உள்ள பாடசாலை ஆசிரியர் ஒருவர் பாலியல் ரீதியிலான குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த ஆசிரியர் மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் பாடசாலை ஒன்றில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் சம்பந்தப்பட்ட சிறுமியுடன் நெருக்கமாக பணியாற்றியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகள் மற்றும் சிறுமியிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாக மாத்தறை வலய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது சிறுமியை மருத்துவ பரிசோதனைகளுக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வன்கொடுமை மற்றும் பாலியல் செயற்பாடுகளுக்காக வற்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் அமைந்துள்ள தேவாலயத்தில் நடந்த முகம் சுளிக்க வைக்கும் மற்றொரு வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. குறித்த ஆலய வளாகத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கியதுடன் தேவாலயத்தில் நின்று தகாத வார்த்தை பிரயோகங்களிலும் பெண்கள் ஈடுபட்டமை முகம் சுளிக்க வைத்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி நிறைவு பெற்ற பின்னர் குறிப்பிட்ட கும்பல் மறைக்கல்வி நடைபெறும் இடத்தில் மறைக்கல்வி மாணவர்களுக்கு முன் மறையாசிரியர்களை அவதூறுக்குள்ளான வார்த்தைகளால் பேசியவாறு வெளியே சென்றிருந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகை அம்பாளுக்கு சாற்றிய சேலை 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த ஆலயத்தில் தீர்த்தோற்சவமானது நேற்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. இதன்போது அம்பாளின் சேலைகள் ஏலத்தில் விடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஒரு சேலை 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலம் போயிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆகவே அன்பர்களே, கண்ணகை அம்பிகையினுடைய அடியவர்களே, மூன்றாவது தடவை சொல்லட்டா? அப்பாதான் சொல்ல வேண்டும். ஆமா, மூன்றாவது தடவை 9 லட்சம். நன்றி. ஆமா.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தங்குவதற்காக colombo இல் வீடொன்று தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான வருண ராஜபக்ச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வருண ராஜபக்சவின் யூடியூப் பக்கத்தில் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுர பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமை காரியாலயத்தில் தங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பில் எழுந்துள்ள சில பிரச்சினைகளினால் பாதுகாப்பான வீடொன்றை தேடி வருவதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரப்பூர்வ ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்துவதில்லை என வாக்குறுதி அளித்திருந்தார். இதன் காரணமாக colombo இல் வசிப்பதற்காக சாதாரணமான வீடொன்று ஜனாதிபதி தரப்பில் தேடப்பட்டு வருவதாக வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தோப்பூர் கிராமத்திற்குள் நேற்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் சேதங்களை விளைவித்துள்ளதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதன்போது சுமார் 6க்கும் மேற்பட்ட வீடுகளில் காணப்பட்ட தென்னை, வாழை உள்ளிட்ட பயிர்களை காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளது. மேலும் வீட்டு சுற்றுவேலி தூண்களையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் தமது பயிர்கள் சேதமாகியுள்ளதோடு வீடுகளில் இருப்பதும் அச்சமாக உள்ளதாகவும் தோப்பூர் அப்ரார் நகர் கிராம மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். எனவே இது விடயத்தில் உரிய தரப்பினர் நடவடிக்கை மேற்கொண்டு யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருவதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈட்டினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தோப்பூர் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் தவறென பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் சரத் வீரசேகர கூறினார். கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் சரத் வீரசேகர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கிடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியிலான தவறாகும். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்துக்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி தேவையில்லாத பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றதாகவும் பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் கள்ளமாக மணல் அகழ்வது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாக அந்த பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது குறித்து பிரதேச மக்கள் கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் மணல் திட்டிய பகுதிகளிலிருந்து மணல் எடுத்துச் செல்லப்பட்டது. தற்போது கிராம பகுதிகளில் கட்டட வேலைகள் அதிகரித்திருப்பதனால் அனுமதி வழங்கப்படாத இடங்களிலும் மக்கள் குடியிருப்புகளின் நடுவே மணல் கொள்ளை இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலைமை தொடருமானால் இயற்கை சமநிலைக்கு பாதிப்பேற்பட்டு மழை காலங்களில் பெரும் நீர்த்தேக்கம் மற்றும் உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இனப்படுகொலை நினைவுச் சின்னம் தொடர்பான இலங்கையின் அதிருப்தியை தெரிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவத்திற்கு எதிராக விடுதலை புலி பயங்கரவாதிகளுடனான மோதலில் எந்த இனப்படுகொலையும் சர்வதேச சட்டத்தின் கீழ் நிரூபிக்கப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்பட முடியாத நிலையில் கனடா தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னத்தை திறந்து வைத்துள்ளது கவலைக்குரியது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒரு சட்டபூர்வமான போரின் பின்னணியில் ஒரு தவறான இனக்கொலை கதையை ஊக்குவிப்பது வரலாற்றை திரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
வித்யா படுகொலை செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டம் வேலணை சந்தி பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் 10 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. நேற்றுடன் 10 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. குறித்த மாணவிக்கு நிகழ்ந்த கொடூரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பொதுவான பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. எனினும் குறித்த போராட்டம் ஜனநாயக ரீதியாக இடம்பெற்றிருந்த போதிலும் இந்த போராட்டத்தில் காவல்துறையினர் உட்புகுந்து குழப்பம் விளைவித்ததால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் பெயர்களை கேட்டு பதிவு செய்வதற்கு காவல்துறையினர் முனைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமது படங்களை வேண்டுமானால் எடுக்குமாறும் பெயர்களை கூற முடியாது என்றும் திட்டவட்டமாக கூறியதுடன் இது எமக்கு மாத்திரமல்ல உங்களது வீட்டில் உள்ள பெண்களுக்கும் தான் பிரச்சினை, எனவே இதற்கெதிராக நாங்கள் குரல் கொடுப்போம் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறியதனால் காவல்துறையினர் ஒரு கட்டத்துக்கு மேல் செயற்பட முடியாது ஓரமாக ஒதுங்கிச் சென்றதாக கூறப்படுகின்றது. vesak பண்டிகை காலத்தில் ஜனாதிபதி அனுர செய்த செயல் இணையத்தை கலக்கும் வீடியோ கசிவு, இதுவரை எந்த ஜனாதிபதியும் செய்யாத செயல். பாடசாலையில் சிறுமியிடம் அத்துமீறிய பாடசாலை ஆசிரியர் வாக்குமூலத்தால் வசமாக சிக்கிக்கொண்ட பரிதாபம், போலீசாரின் கவனிப்பு. யாழ்ப்பாணம் தேவாலயம் ஒன்றில் இடம்பெற்ற முகம் சுளிக்க வைக்கும் செயல், மறை கற்பிக்க வந்தோர் செய்த கேவல செயல். யாழ்ப்பாணத்தில் 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலம் போன அம்பாளின் சேலை, இப்படியும் மனிதர்கள். வீடின்றி தவிக்கும் ஜனாதிபதி அனுர கொழும்பில் தேடப்பட்டு வரும் வீடுகள் கட்சி காரியாலயத்தில் படுத்துறங்குவதாக வெளியான தகவல். அதிகாலைகளில் ஆக்கிரமிக்கும் காட்டு யானைகள் பெரும் தலையிடியில் மக்கள், இன்று அதிகாலை நடந்த பரபரப்பு சம்பவம். பெரும் பேசுபொருளான கனடா தமிழின அழிப்பு நினைவகம், பொறாமையால் பொசுங்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், மஹிந்த செய்தது தவறு என கொதிப்பு. ஜாலில் அடங்காத மணல் மாஃபியா, கண்மூடி இருக்கும் அரசு அதிகாரிகள், கிடங்குகளாக மாறிப்போகும் வளமான நிலங்கள். கனடாவின் இனப்படுகொலை நினைவு சின்னம் குறுக்கிடும் நாமல் அரசுக்கு கடும் அழுத்தம். வித்யாவின் 10ஆம் ஆண்டு நினைவு, தடுக்க வந்த போலீசார் வெடித்தது போராட்டம்.